Mahanadhi சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப எல்லாருமே சேர்ந்து கங்காவை விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. கங்கா போதும் போதும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடுறதுக்கு சத்தான பொருட்கள் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம காவேரி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, கன்சீவா இருக்கிறப்ப சில டேப்லெட்ஸ் எல்லாம் சாப்பிடுவாங்க இல்லையா? சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கங்காவுக்கு கொடுக்கும் பொழுது நம்மளும் இந்த டேப்லெட்லாம் சாப்பிடணும்ல அப்படின்னு நம்ம காவேரி மனசுக்குள்ளாரியே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க குமரனோட அம்மாவும் கொடைக்கானல்ல இருந்து வந்து இறங்குறாங்க. அவங்க நேரா பயங்கர சந்தோஷத்துலதான் இங்க வராங்க. அது மட்டும் இல்ல, வர்ற வழியிலேயே ஹவுஸ் ஓனரையும் பார்த்து பேசும் பொழுது பின்னாடியே நம்ம விஜயும் வந்துடுறாப்ல. விஜய்க்கு தெரிஞ்சிருது. சோ அப்ப காவேரி கன்சீவா இல்லையா, நம்ம கங்கா தான் கன்சீவா இருக்காளாட்டுக்கு அப்படின்னு நம்ம விஜய் வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறாரு. ஆனா காவேரியும் கன்சீவா இருக்கிறா அப்படின்னு நினைச்சுதான் வந்தாங்க. நம்ம விஜய்க்கு கொஞ்சம் ஏமாற்றம் தான், உண்மைதான் தெரியாதே நம்ம விஜய்க்கு. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் வீட்டுக்குள்ளார வர்ற நம்ம குமரனோட அம்மா செய்தியை கேள்விப்பட்ட உடனே அப்படியே பஸ் ஏறி வந்துட்டேன், ஊர்ல கூட யாருக்கும் சொல்லவே இல்லை, கண்ணுப்பட்டு போயிடும்னு தான் சொல்லவே இல்லை, இதுக்கப்புறம் கங்கா நீ நாங்க சொல்றதை தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை பார்த்து புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம காவேரி வந்து மெடிக்கலுக்கு போயிட்டு வராங்க. எதுக்காக போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கங்காவுக்கு குடு சாப்பிடுற மாத்திரை மாதிரியே அவங்களும் வாங்கிக்கிட்டு வராங்க. அந்த நேரத்துல நம்ம விஜய் டக்குன்னு வந்து என்ட்ரி கொடுக்கிறாரு. விஜய் வந்தது மட்டும் இல்லாம, நான் எதுக்காக தெரியுமா வந்தேன், மாமி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது உங்க வீட்டுல வந்து ஒரு குழந்தை வரப்போகுதுன்னு சொன்னாங்க, டக்குன்னு போன் வேறைய கட் ஆயிடுச்சு, நான் கூட நீ தான் கன்சீவ் ஆயிட்டியோ அப்படின்னு ஆசை ஆசையா வந்தேன், ஆனா எனக்கு ஏமாத்தமா போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரி ஒரு செகண்டு உண்மையை சொல்லிடலாமான்னு யோசிக்கிறாங்க. ஆனா உண்மையை சொல்லவே இல்லை வெண்ணிலா விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு. ஸோ வெண்ணிலா விஷயமா தான் நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு விஜய் வேறையா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒருவேளை நான் கன்சீவ் ஆனா நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி காவேரி காக்க, உன்னை நான் கீழேயே உன் கால் படவே விட மாட்டேன், உன்னை உள்ளங்கையில வச்சு தாங்குவேன் அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ஆப்போசிட்ல நம்ம காவேரியோட அம்மா வர டக்குன்னு நம்ம காவேரி விஜயை போக சொல்லிடுறாங்க. இந்த எபிசோட்ல இதோட முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.